வணக்கம், என்னுடைய பேரான அன்னராசா. வடக்கு கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சினை தொடர்பாக கடந்த வாரம் இலங்கையினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் யாழ் மாவட்டத்திற்கு வருகை தந்ததும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிலே பேசப்பட்ட விடயங்களிலே குறிப்பாக கடற்றொழிலாளர் பற்றி பேசிய விடயங்கள் தொடர்பாக எங்களுக்கு கவலை அளிக்கின்றது. ஏனென்று கேட்டால், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எதிர்க்கட்சியாக இருந்த காலத்திலே இலங்கை மீனவர்களுக்காகவும் குறிப்பாக வடக்கு கடற்றொழிலாளர்களுக்காகவும் அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு ஆக்கபூர்வமாக பாராளுமன்றத்திலும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலுமே குரல் கொடுத்த ஒரு அரசாங்கமாக இருந்தது. ஆனால் இன்று ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு நேரெதிர்மாறான செயல்பாடுகளை கொண்டிருப்பது வடக்கு கடற்றொழிலாளராகிய எங்களுக்கு கவலை அளிக்கின்றது. குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஜனாதிபதி தலைமை தாங்கிய போது அங்கு மீனவர்களுடைய பிரச்சினையிலே இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை மட்டும்தான் பிரச்சினையாக ஜனாதிபதி அவர்கள் கலந்துரையாடி இருக்கின்றார். ஆனால் இந்திய மீனவர்களுடைய ஒரு பிரச்சினையும் அதனை விட இலங்கையிலே இலங்கை பாராளுமன்றத்திற்கு இலங்கையின் சட்டத்துக்குட்பட்டு எங்களுடைய இருப்பையும் எங்களுடைய கடல் வளத்தையும் அளிக்கின்ற உள்ளூரிலே தடை செய்யப்பட்ட தொழில்முறை பற்றி ஜனாதிபதி ஏன் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் பேசவில்லை? அல்லது பாராளுமன்ற இலங்கை பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் தொடர்பாக ஏன் ஜனாதிபதி பேசவில்லை? எங்களை பொறுத்தளவிலே துறைக்கு பொறுப்பான அதிகாரிகளும் இந்த தடை செய்யப்பட்ட அல்லது சூழலுக்கு அல்லது எங்களுடைய கடல் வளத்துக்கு பாதிப்பான விடயங்கள் தொடர்பாக வெறுமனவே பேசாமல் இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை ஒன்று என்று கடந்து செல்வது பொருத்தமற்றது, கவலை அளிக்கிறது, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல்பாடு என்ற விஷயத்தை ஜனாதிபதிக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு நாங்கள் தெரிவிப்பதோடு, இலங்கையினுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தையும் இலங்கை அரசாங்கம் கொண்டாடி இருக்கின்றது. ஆனால் இலங்கை என்ற ஒரு நாட்டிலே சுதந்திர தினத்தை கொண்டாடப்பட்ட போது வடகிழக்கிலே கருப்பு கொடி அல்லது கருப்பு நாள் என்று த தமிழர்களால் அனுஷ்டிக்கப்பட்டது. அந்த வகையிலே கடற்றொழில் மக்களாகிய நாங்களும் இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்தாலும் வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திலும் சுதந்திரம் இல்லை. யாழ்ப்பாணம் வேறு மாவட்டமா அல்லது யாழ்ப்பாணம் இந்தியாவோடு இணைக்கப்பட்டிருக்கிறதா அல்லது நாங்கள் வேறு குடிமக்களா யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர்கள் என்றதை ஜனாதிபதி தெளிவுபடுத்த வேண்டும். ஆனால் பாதிக்கப்படுற உண்மையான பிரச்சனைகள் கடற்தொழிலாளர்களுடைய பிரச்சினை மாவட்ட செயலக ஜனாதிபதி தலைமையிலே நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே பேசப்படவில்லை. இது கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. இலங்கையினுடைய ஜனாதிபதியையும் சரி இலங்கை கடற்படையும் கூட சிறு மீனவர்களை பாதிக்கின்றது. குறிப்பாக கடந்த ஒரு மாசமாக கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளர் சிபார்சிலே தடை செய்யப்பட்ட தொழில்முறை என்றதிலே குறிப்பிட்ட சில தொழில்முறைகளை சங்கங்களுக்கு அறிவித்துவிட்டு, ஆனால் சட்டவிரோத இழுவமடியும் வடமராட்சி கிழக்கு பகுதியிலே சுருக்கு வலையும் சட்டவிரோதமாக வெடியடிச்சு முறையற்ற விதத்திலே ஈடுபடுகிறார்கள். ஆனால் கடற்படை கூட போய் அந்த சிறு மீனவர்களை பாரம்பரிய மீனவர்களுடைய வலைகளை மட்டும் ஏற்றி நடவடிக்கை எடுக்கிறது. கடற்படையும் வடக்கு கடற்தமிழர் வடக்கு கடற்தொழிலாளர்களை பாரம்பரிய சிறு கடற்தொழிலாளர்களை வஞ்சிக்கின்றது. கிளிநொச்சிக்கு ஒரு சட்டம், யாழ்ப்பாணத்துக்கு ஒரு சட்டம், புத்தளத்துக்கு ஒரு சட்டம், வடமாகாணத்துக்கு ஒரு சட்டமா? அப்ப இந்த மீனவர்களுடைய பிரச்சனையிலே அரசாங்கம் எத்தகைய நிலைப்பாட்டை, மக்களாட்சி மக்களுக்காக வந்த அரசாங்கம் என்று மார்தட்டி கொண்டிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கத்தை வடக்கு கடற்றொழில் சமூகம் நாங்கள் தயவாக வேண்டிக் கொள்கின்றோம். இது தொடர்பாக நீங்கள் தெளிவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். கடற்படை செய்கிறது சரியா, அதிகாரிகள் செய்கிறது சரியா, அல்லது பாரம்பரிய சிறு கடற்றொழிலாளர்களை கருவறப்பதிலே இலங்கை அரசாங்கம் முன்னிலை வகிக்கின்றதாக நாங்கள் பகிரங்கமாக கவலையையும் எங்களுடைய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்துகின்றோம்.